எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இப்போ நான் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன். கன்னிசாமி முதல் முறையாக மாலை போட்டு சபரிமலைக்கு வந்து பயணம் பண்ண போகிறோம், மலை ஏற போகிறோம். இப்போ ஆடி மாதங்கிறதுனால நம்ம வந்து மாலை போட்டிருக்கோம். தமிழ் மாதத்தில் ஒரு ஐந்து நாள் கோயில் வந்துட்டு ஓப்பன் ஆகும். இப்போ நம்ம குருசாமி பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு முடி கட்டுறதுக்கான எல்லா ப்ரொசீஜரையும் வந்துட்டு பண்ணிகிட்ருக்காங்க. அந்த தேங்காய் இருக்குல்ல, அதில் வந்துட்டு நம்ம கை வச்சு அப்புறம் நெய்யை ஊற்றி அதுக்கப்புறமா அதை வந்துட்டு நம்ம முடியில் கட்டி சுமந்துக்கிட்டு நம்ம முடியை வந்துட்டு கட்டி விடுவாங்க. இங்கேருந்து நம்ம வந்துட்டு மலை ஏறுற வரைக்கும் நம்ம அந்த முடியை வந்துட்டு சுமந்துக்கிட்டு ஐயப்பன் சன்னதியில் வந்துட்டு நம்ம அந்த நெய்யை வந்துட்டு அபிஷேகம் பண்ணி திரும்ப கொடுப்பாங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கு முடி கட்டிட்டு ஒரு இருபத்தி ஆறு பேர்கிட்ட போனோம். பஸ்ஸு பார்த்தீங்கன்னா புக் பண்ணியிருந்தோம். சக்தி அப்படின்னா நமக்கு எப்பயுமே வருவாங்க. இப்போ ராமலிங்க சாமி, குருசாமி அவங்களுடைய ஆலோசனைப்படி நம்ம வந்துட்டு இந்த சபரிமலை வந்துட்டு பயணத்தை வந்து மேற்கொண்டோம். முப்பது ப்ளஸ் சீட்டு சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு விண்டோ சீட்டில் நானும் எங்கள் பிரதர்ஸ் ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டோம். நல்லா வந்து தூங்கிட்டோம். காலையில் பார்த்தீங்கன்னா தேனிக்கிட்ட வந்துச்சு. அந்த மலைகள் வந்து பார்க்குறப்ப அவ்வளோ அருமையான காட்சிகளாக இருந்துச்சு. ஒரு காலையில் ஒரு அஞ்சரை மணிக்கிட்டே இருக்குங்க. நடுவில் ரெண்டு வாட்டி டீ குடிக்க நிறுத்துனாங்க. நான் இறங்கல, என் அண்ணன் மட்டும் வந்துட்டு இறங்கி குடித்தாங்க. ஓகேவா? இந்த ட்ராவலில் பார்க்குறப்ப தென்னை மரத்தை நிறைய பார்க்குறோம். அதுக்கப்புறமா நிறைய வந்துட்டு அந்த இயற்கை காட்சிகள்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அதே போல் இந்த ட்ராவலில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், புது புது ந நபர்களோட வந்து சந்திச்சு போகிற பயணம். இப்போ எரிமேலியில் இறங்கிட்டோங்க. இங்கே வந்துட்டு பாத்ரூம், அதாவது டாய்லெட், அதுக்கப்புறமா குளிக்கிற இடம் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. நாங்கள் இங்கே குளிக்கல, தர்மசாஸ்தா அந்த ஒரு ஆட்கள் தான் குளிக்கணும். இங்கே வந்துட்டு ப்ரெஷ் மட்டும் பண்ணிக்கிட்டு டாய்லெட் யூஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதுதான் நாங்கள் வந்து பஸ்ஸுங்க, யோகி. சீட்ஸை காட்டுறோம் பாருங்கள். இந்தமாரி தான் குஷன் சீட்டு தான் இது வரைக்கும் இருக்குங்க. நல்லா கொஞ்சம் தாராளமாக இருந்துச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு என்ன பார்க்குறோன்னா சரம் குத்தி, அதாவது கன்னிசாமி வந்துட்டு கருப்பு உடை தான் அணியணும். கன்னிசாமியாக வரவங்க இந்த கோயிலுக்கு கருப்பு வேட்டி கருப்பு துண்டு. இப்போ நான் கையில் வச்சுருக்கேன் சரம்னு சொல்லுவாங்க. இது சரம் குத்தி. இது வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு பீஸ் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அந்த இதை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நமக்கு வந்துட்டு இந்த தலையில் வந்துட்டு மாட்டி கிரீடம் மாதிரி கொடுப்பாங்க. அப்புறம் வந்து கலரு மாவெல்லாம் பூசிக்கிட்டு நம்ம வந்து போகணும். இப்போ நம்ம எரிமலையில் இறங்கி கேரளாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டீ குடித்த இடம் இந்த ஐயா கிட்ட தான். இப்போ நான் ஃபஸ்ட்டு கேரளா இப்போ தான் வரேன், இதுக்கு முன்னாடி வந்தது கிடையாது. டீ வந்துட்டு எப்படின்னா நம்மளை கேட்டு போட்டார். எவ்வளோ பால் ஊற்றணும், எவ்வளோ டீ தூள் போடணும், எவ்வளோ சர்க்கரை, நம்ம கேட்டு கேட்டு போட்டாங்க. இங்கே கட்டஞ்சாய் ரொம்ப ஃபேமஸ், நார்மல் டீ ரொம்ப நிறைய பேர் விரும்புவாங்க. ஓகேவா? இப்போ நம்ம இந்த டீ பார்க்குறப்ப அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. பொதுவாக நம்ம டீ பிரியருங்கனால எங்கே போனாலும் டீ குடிச்சிடுறது. அந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா பெரிய கிளாஸாக இருந்துச்சு. ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா வந்துச்சு. அருமையாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு டீயே வந்துட்டு ரொம்ப வந்துட்டு இம்ப்ரெஷன் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ அந்த டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் அந்த சொன்ன கிரீடம் இதையும் போட்டுக்கிட்டு அந்த கலருக்கு கோலம் போட்டுட்டு, கன்னிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி தான். அந்த தபையிலலாம் வாசிச்சுட்டு போவாங்க. நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் வந்து நான் அதை வைக்கல. மற்றவங்களாம் வந்து ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபா வரும். ஸோ இங்கேருந்து தர்மசாஸ்திர கோயில் வரைக்கும் அடிச்சுக்கிட்டு போய் ரிட்டன் திரும்ப ரிட்டன் வந்துட்டு நம்ம எங்கே இருக்கோமோ அங்கேயே விடுவாங்க.
இதுதாங்க. இப்போ இந்த சரம் கையில் வச்சுருக்கோம்ல, இதை நம்ம சபரிமலை ஏறுறப்ப அதை குத்தணும், அதை போய் கையில் வச்சுக்கோம். கிரீடம் பார்த்தீங்கன்னா தர்மசாஸ்தா கோயில் அந்த குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம கிரீடத்தை அங்கே வச்சுக்கிட்டு அங்கே சுவாமி வணங்கிட்டு அங்கே குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளம்பணும். இப்போ இந்த கையை கட்டினா அவங்க குருசாமி தான். அவங்க வந்துட்டு ஒரு நாற்பது வருஷமாக வராங்க சொல்லியிருந்தாங்க. ராமலிங்க சாமியும் வந்துட்டு முப்பத்தி ஏழு வருஷமாக வராங்க. இதே போல் குரு குருசாமிகள் அதுக்கப்புறமா நிறைய எக்ஸ்பீரியன்ஸாக அதிகமாக முறை வந்தவங்க எல்லாருடைய அந்த ஒரு உரையாடல் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ வழியில் பார்க்குறோம்ல, இதெல்லாம் வந்துட்டு ஃபோட்டோஸ் பிடிக்கிற இடம். இப்போ நம்ம வந்து தர்மசாஸ்திர கோயில் நடந்து போயிட்டுருக்கோம். என்னென்னா இப்போ தர்மசாஸ்திர கோயிலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வாவர் கோவில் மசூதி இருக்கும். இது என்ன வரலாறு அப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த காலத்தில் வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங், அதுக்கப்புறமா இன்னும் ஒரு வேறு மூலமாக ஹெல்ப் பண்ணுறதா, அதனால தர்மசாஸ்திர கோயிலுக்கு மு போயிட்டு அதுக்கப்புறமா வாவர் கோயிலுக்கு வாவர் மசூதி போகணும்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதான் அந்த தப்பத்தை அடிச்சுட்டு வராங்களே, கன்னிசாமி வருவாங்க, அது செலிப்ரேட் மாதிரி பண்ணுவாங்க. அது வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறப்ப. இன்னும் கார்த்திகைலாம் அருமையாக இருக்கும். இதுதான் தர்மசாஸ்தா கோவில். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த தேங்காய் கொடுப்பாங்க. அதாவது நம்ம முடி கட்டுறப்பே நம்ம எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு தேங்காய் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் நம்ம இங்கே தான் உடைக்கணும். இந்த உடைக்க மேடம் அங்கே இருக்கும். இன்னொன்று நம்ம எவ்வளோ செலவானுச்சுங்கிறது அப்படியே இடையிலே சொல்கிறேன். மூவாயிரம் ஆச்சு அப் அண்ட் டவுன் வந்துட்டு அந்த வேனுக்காக கொடுத்தோம், பஸ்ஸுக்காக. அப்புறம் வழியில் சாப்பாடு நம்ம தான் பார்த்துக்கணும். அங்கங்கே அன்னதானம் போடுவாங்க, சாப்பாடு நம்ம தான் பார்த்துக்கணும். இப்போ இந்த கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா இங்கே தேங்காய் உடைக்கிற இடம். இங்கே நம்ம வந்துட்டு சாமியை வணங்கியாச்சு. நான் எந்த ஒரு சாமியும் வந்துட்டு இந்த கருவறையோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் வீடியோ எடுக்க மாட்டேன், ஃபோட்டோ எடுக்க மாட்டேன். நிறைய இடத்துல அது வந்துட்டு ஸ்ட்ரிக்ட்லி not allowed இருந்தால் கூட நான் எடுக்க மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து அந்த கடவுளை வந்து நேரில் வந்துட்டு பார்க்கணும், ஃபோன் மூலமாக காட்டக்கூடாது அப்படிங்கிறத நான் வந்துட்டு ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிவிடுவேன். அதனால் கருவறை எந்த கோயிலையும் காட்ட மாட்டேன் நான். இப்போ வந்துட்டு நம்ம அந்த தர்மசாஸ்தா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோமா, இதான் வாவர். இந்த வாவர் மசூதி போயிட்டு ரிட்டர்ன் வரப்போ, அதாவது பின் பின்னாடியே இறங்கணும், முன்னாடி பார்த்தா பார்த்து இறங்காமல் அப்படி சொல்லுவாங்க. அது என்ன ப்ரொசீஜர்ஸ் அப்படின்னு இன்னும் சரியாக தெரியல, தெரிஞ்ச கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, தென் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு சபரிமலையில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு பக்தர்கள் வந்துட்டு என்ன அறிவுரை சொல்கிறாங்கன்னா, நான் இந்த இடுப்பில் மாட்டுற பேக் இருக்குல்ல, அதை நான் போட்டிருப்பேன் பாருங்க. அதில் வந்துட்டு மொபைலோ பணமோ அதில் முன்னாடி வைக்காதீங்க, நிலக்கல்லேருந்து பஸ்ஸில் ஏறுறவங்க பிக் பாக்கெட் அடிப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு தர்மசாஸ்தா அந்த இடத்துல உள்ள அந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா இங்கே குளிக்கிறோம். ஓகேவா? இங்கே குளிச்சுட்டு இந்த கிரீடம் பார்த்தோன்னா இங்கே மாட்டிக்கிட்டோம். இங்கே மாட்டிக்கிட்டு இங்கே வந்துட்டு இந்த சாமியை வணங்கிட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு நான் மாட்டிக்கிட்டோம் அந்த நீல பேக்கு, அதான் சொல்கிறேன். சும்மா நான் அதில் வந்துட்டு பணம்லாம் வைக்கல, சும்மா சில்லறை காசு மட்டும் வச்சுருந்தேன் டீக்காக. மற்றது வந்துட்டு நீங்கள் சேஃப்டியாக வச்சுக்கோங்க. அண்ட்ராய்டு போட்டு அதில் வச்சுக்கோங்க, ஃபோன் ஆகட்டும் இதாகட்டும். எப்பயுமே அதை போட்டு தான் ஒரு மேலே துண்டை போட்டு இறுக்கி முடிக்குங்க. ஃபோனையும் பர்ஸையும் அடிச்சுக்கிட்டால் ரொம்ப தலைவலி. ஏன்னா குருசாமி ஒருத்தருக்கு இதுமாரி நடந்திருக்கான். அதுமாரி ஃபோனையும் பர்ஸையும் அந்த மாரி மாட்டியிருக்காங்களே, அவன் ஃபுல்லாக ஆட்டையே போட்டாங்க. ஓகே, இப்போ நம்ம அன்னதானம் இங்கேயே கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அன்னதானத்துக்கு பிளேட்டு இல்லை, பிளேட்டை வந்துட்டு வாங்கிட்டு வந்தோம். பிளேட்டு வாங்கினதுக்கப்புறமா அன்னதானம் இல்லை சொல்லிட்டாங்க. பிளேட் ரிட்டன் போட ரிட்டன் எடுத்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க. வெளியில் வந்து ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சப்பாத்தி குருமா எழுபது ரூபா வந்துச்சு. இங்கே என்னென்னா சப்பாத்திக்கு தனி காசு, குருமா தனி காசு. சரி பரவாயில்ல, சாப்பிட்டாச்சு, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெளியில் வரப்பயே அந்த மரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வலை போட்டிருந்தாங்க, அதாவது காக்கா கொத்தாமல் இருக்கிறதுக்காக. இப்போ நம்ம வந்துட்டு நிலக்கல் வந்துட்டோம். அதாவது எரிமேலேருந்து பஸ்ஸில் பயணம் பண்ணி நிலக்கல் வந்து இறங்கிட்டோம். இதுக்கப்புறமா நாங்கள் எடுத்துகிட்டு வர நம்ம எடுத்துகிட்டு பெரிய வேனு போகாது மேலே, அதாவது பம்பாவுக்கு போகாது. சொந்த காராக இருந்தால் போகலாம், அதாவது கேரளா வண்டியாக இருந்தால் போகலாம். இதுக்கப்புறமா பஸ்ஸோ அந்த வேனும் அலோடு கிடையாது, கார் மட்டும் அலோடு உண்டு. அதனால் பஸ்ஸு அலோடு கிடையாதனால நிலக்கல்லையே இந்த நாங்கள் எடுத்து வந்த பஸ்ஸு நிற்கும். இங்கே நாங்கள் முடியை எடுத்துக்கிட்டு இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே லோக்கல் பஸ் இருக்கும், அதே போல் கவர்மெண்ட் பஸ் இருக்கும், ப்ரைவேட் பஸ், ஏசி பஸ் எல்லாமே இருக்கும். நம்ம இங்கேருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பம்பாவுக்கு வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம். இங்கே வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகுங்க. நான் வந்து சீர்காழிலேருந்து நம்ம வந்துட்டு எரிமேலி வந்தோம். எரி இப்போ எரிமேலியிலேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு நிலக்கல் வந்தோம். நிலக்கல்லேருந்து இப்போ பம்பாவுக்கு போக போகிறோம். இந்த ஏசி பஸ்ஸு பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. இப்போ நாங்கள் இருபத்தி ஆறு பேருங்கிறதுனால அந்த பஸ்ஸை அப்படியே புக் பண்ணிட்டோம். நாங்கள் நான் அப்படி ஏறினோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா சார்ஜிங் போட்டு எல்லா வசதியும் இருந்துச்சு. நீங்கள் வந்துட்டு மெயினாக சார்ஜிங் வச்சுக்கோங்க, பவர் பேங்க் வச்சுக்கோங்க, ஓகேவா. இன்னொன்று சிக்னல் பார்த்தீங்கன்னா கிடைக்கிது, சில இடத்துக்கு கிடைக்கல, ஆனால் சபரிமலை உச்சியில் ஃபுல்லாகவே கிடைக்கிது. ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு சீட்டில் உட்காந்துட்டோங்க. சீட்டு நல்லா ஸ்மூத்தாக இருந்துச்சு. ஒரு ஒன் ஒரு மணி நேரம் டு ஒன்றரை மணி நேரம், ஒன்று ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளே தான் போயிருக்கும். அதாவது நிலக்கல்ல இருந்து பம்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டருங்க. சார்ஜிங் போட்டு பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது. ஸோ அதையும் யூஸ் பண்ணிக்கிட்டு அப்படி வேடிக்கை பார்த்துட்டு வந்துகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா நம்ம என்ன இன்னொன்று சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் மாலை போட்டிங்க அப்படின்னா உண்மையிலேயே விரதத்தை வந்துட்டு உண்மையை கடைப்பிடிங்க. காலையில் எழுஞ்சி குளிச்சுட்டு பூஜை பண்ணணும். அதே போல் மதியம் வந்து நெய்தி நெய்தி வானத்தோட காட்டிட்டு சாப்பிட்ணும். நீங்கள் திரும்ப சாயந்தரம் பூஜை பண்ணணும் ஐயப்பன் நினச்சிக்கிட்டு. அதே போல் அந்த மாலை போட்டப்ப நீங்கள் அந்த கரெக்டாக முறையாக இருக்கணும். இன்னொன்று, சில பேர் மாலை போட்டுறப்பவே அந்த சிகரெட்லாம் குடிக்கிறாங்க, அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் பண்ணாதீங்க. ம மனதார ஐயப்பனை வேண்டிக்கிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க, கடைப்பிடிங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த நீங்கள் வேண்டுற பிரார்த்தனையும் நடக்கும். ஏன்னா நம்ம மனதாலையும் உடலாலையும் நமக்கு வந்து அவ்வளோ நல்லது நடக்கும் இந்த விரதங்கள் இருக்கிற நாற்பத்தி எட்டு நாள். இப்போ நம்ம வந்து பம்பா வந்து இறங்கிட்டோங்க. பாருங்கள், அந்த பம்பா நதி புது புனித நதி, அதை பார்க்குறப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இன்னொன்று சில பேருக்கு என்ன தெரிஞ்சிருக்காது அப்படின்னா, நம்ம கருப்பு ஓடை அது மாதிரி போட்டு வரோம் கன்னிசாமியா, இந்த வேஷ்டியும் துண்டையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கேயே பம்பா அந்த படி இருக்கும், அங்கேயே வச்சுட்டு வந்துடுங்க, அங்கேயே விட்டுட்டு வந்துடணும். நம்ம பாவத்தை நீங்கள் சொல்லுவாங்க. தயவுசெய்து தண்ணியில் போடாதீங்க, ஓரமாக வச்சுருங்க. அந்த படிக்கிட்ட அவங்க வந்து எடுத்துட்டு எடுத்துப்பாங்க. அதே போல் சில பேர் வந்து அணிஞ்சிட்டு வந்துடும் சொல்லுவாங்க. அதை அணியக்கூடாது. நம்ம அந்த கருப்பு ஓடை அதை வந்துட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துடணுங்க. இப்போ பம்பா நதியை பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாச்சு. அதில் வந்துட்டு இப்போ நம்ம வந்து குளிக்க போகிறோம். இங்கே குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம திரும்ப நம்ம மலை ஏற போகிறோங்க. அதாவது ஃபஸ்ட் நம்ம எருமேலியில் உள்ள தர்மசாஸ்தா கோ கோயில் அந்த குளத்துல குளிச்சோமா, அதுக்கப்புறமா திரும்ப பம்பாவில் குளிக்கணும். இங்கே நம்ம குருசாமி பார்த்தீங்கன்னா நம்ம முடிக்கிட்ட முடியெல்லாம் வாங்கி வைப்பாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு பம்பாவில் வந்துட்டு குளிச்சிட்டோம். அதாவது நாலு திசையிலையும் பார்த்தீங்கன்னா முக்கி எழுந்திருக்கணும். நம்ம வந்து மனசில் என்ன நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த கருப்பு வேஷ்டியும் துண்டையும் நம்ம இங்கே விட்டுட்டு தண்ணியில் விடக்கூடாது, படியில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம உடையை மாற்றிக்கிட்டு சாமியை வணங்கிட்டு மலை ஏற ஆரம்பிக்கணும். இன்னொன்று, நம்ம வந்துட்டு மலை ஏறப்ப மனதார வந்துட்டு உடலாலையும் ஐயப்பன் நினச்சிட்டே இருக்கணும். இது இதுதான் பழம்புரி அப்படி சொல்லுவாங்கங்க. கேரளா ரொம்ப ஃபேமஸ். இந்த நேந்திரம் வாழைப்பழத்தை வந்துட்டு சுட்டு கொடுப்பாங்க எண்ணெயில். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா பேக்கில் பேக்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு அந்த பவர் பேங்க், அதுக்கப்புறமா பேக்கில் பார்த்தீங்கன்னா பவர் பேங்க் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா மேலே மாற்றி ஒரு வேஷ்டி துண்டு இங்கே வச்சுருக்கேன். ரொம்ப வெயிட் வச்சுக்கல, ஒரு ஸ்டீல் வாட்டர் பாட்டில் மட்டும் வச்சுக்கிட்டேன். ஏன்னா இப்போ நாங்கள் மூணு பேர் ஜாயின் ஜாயினாக போகிறோமா, இருபத்தாறு பேர் செட்டு செட்டாக ஒரு மூணு நாலு பேர் போகிறப்ப ஒரு வாட்டர் பாட்டில் போதும். அங்கேயே வந்துட்டு அந்த தாகம் ஊற்றி தண்ணி குடிப்பாங்க. நான் மூணு தேங்காய் கொடுப்பேன்னு சொன்னாங்களே, அதில் முதல் தேங்காய் அங்கே உடச்சிட்டோமா, எருமையில் ரெண்டாவது தேங்காய் உடச்சிட்டு நீங்கள் ஆல்ரெடி ஸ்லாட் புக் பண்ணியிருப்பீங்க வெப்சைட்டில் ஐயப்பன் தரிசனத்துக்கு. அந்த அந்த பேப்பர் கரெக்டாக கையில் வச்சுக்கோங்க. இங்கே வந்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மலையேற விடுவாங்க. அது வந்துட்டு கன்ஃபார்மாக நம்ம வந்துட்டு கையில் வந்துட்டு சாஃப்ட் காப்பி இல்லாமல் ஹார்டு காப்பி பேப்பரை வச்சுக்கோங்க. மொபைலில் நம்பாதீங்க, எப்போ வேணாலும் சார்ஜ் இல்லாமல் போயிடும். இப்போ நம்ம வந்து தாகமுதி தண்ணி இங்கே பிடிக்கிறோமா அந்த ஃப்ளாஸ்கில், அவ்வளோதான். ரொம்ப லக்கேஜ் ஏற்றிக்காதீங்க, ரொம்ப வாட்டர் பாட்டில் அதிகமாக வச்சுக்காதீங்க. இப்போ இங்கே ஒரு ஸ்டா ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பந்தளராஜா அப்படிங்கிற தெய்வம் இருப்பாங்க. அவங்கள வணங்கிட்டு அப்படி மலையை ஏறிட்டே இருக்கணும். முதல்ல மலை கொஞ்சம் கடினமாக இருக்கும், அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எவ்வளோ மணி நேரம் ஆகும் கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டரைலேருந்து ஒரு மூணு மணி நேரம் ஆகும் ஏறுறதுக்கு. நம்மளுடைய உடல் வாகை பொறுத்து. பொறுமையாக இருங்க, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, டார்கெட்லாம் கிடையாது. ரிலாக்ஸாக சாமியை வணங்கிக்கிட்டு உங்களுடைய வேண்டுதெல்லாம் என்னென்னலாம் அப்படி சொல்லிக்கிட்டு பொறுமையாக ஏறுங்க. டோலி பார்த்தீங்களா, இப்போ டோலி தூக்கிட்டு போகிறாங்க. ரெண்டு வழி இருக்குது. இப்போ டோலி பார்த்தீங்கன்னா எவ்வளோனா எட்டாயிரரூவா, பத்தாயிரரூவா, பத்தாயிரத்தி ஐநூறு, பதினோராயிரரூவா, அந்த மாரி டிபெண்டிங் மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு விலையும் சொல்லுவாங்க. டோலி இருக்கிறதுனால நிறைய பேருக்கு ரொம்ப வயதானவங்க ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த நெல்லிமலை அப்படி ரெண்டு பிரியுதுல, லெஃப்ட்டு ரைட்டு. இப்போ நம்ம லெஃப்ட்டில் தான் போகணும், ரைட்டில் போகாதீங்க. ரைட் வந்து டோலியோடைய ரோடு. என்ன அப்படின்னா டோலி போகிறதுக்காக அவங்க ஏற்படுத்தின பாதை மாரி. அதனால நமக்கு நமக்கும் டிஸ்டர்பு, அவங்களுக்கும் டிஸ்டர்பு. ஃப்ரீயாக நம்ம வந்துட்டு ஏற முடியாது. அது பெரிய பாதை சின்ன பாதை சொல்லுவாங்க. நம்ம போகிறது இப்போ சிறிய பாதை. பெரிய பாதை வந்து புல்வெட்டு பாதை அப்படி சொல்லுவாங்க. அந்த புல்வெட்டு பாதை வந்துட்டு ரொம்ப கடினமாக இருக்கும். அதாவது கார்த்திகை மாதம் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்ததுனால இங்கே போக முடியாது, அங்கே அந்த பக்கம் போகணும் அப்படி சொல்லுவாங்க. ஓகே, நம்ம முடிஞ்ச வரைக்கும் அந்த சிறிய பாதையை நோக்கியே போவோம். இதில் வந்துட்டு நம்ம அந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் போட்டிருப்பாங்க. இந்த ஃபஸ்ட்டு பாதை மட்டும் இப்படி இருக்குங்க, கொஞ்சம் மூச்சு வாங்கும், ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் போக போக ஃப்ரீ ஆகிடும், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வெள்ளிங்கிரி மாதிரி டஃப்பாலாம் இருக்காது, கொஞ்சம் நம்ம ஈஸியாகவே மனதளவில் கொஞ்சம் ஏறி இந்த ஏறிடலாம்.
ஓகே, தண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் தண்ணி அங்கேயே கொடுப்பாங்க தாகமூர்த்தி. புளிப்பு மிட்டாய் வச்சுக்கோங்க. நாங்கள் புளிப்பு மிட்டாய் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பாக்கெட் எடுத்து வந்தோம். வர பக்தர்கள் எல்லாருக்குமே கொடுத்தா அவங்களுக்கும் ஒரு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நாக்கு காஞ்சி போகும் போகும். இந்த புளிப்பு மிட்டாயை போட்டால் கொஞ்சம் அந்த வறண்ட தன்மை இருக்காது, தாகம் இருக்காது. அதுக்காக கொஞ்சம் எனர்ஜியாகவும் இருக்கும். எனர்ஜி இதில் வராது, இருந்தாலும் டேஸ்ட்டுக்காக அந்த நாக்கு வறண்டு போகாமல் இருக்கிறதுக்காக அந்த புளிப்பு மிட்டாய் யூஸ் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம முடியை வந்துட்டு நம்ம தலையில் வச்சு சுமந்துட்டு ஏறிட்டு இருக்கோம். நான் வந்துட்டு கீழே இருந்து அடிவாரத்துலேருந்து மலை ஏற வரைக்கும் நான் முடியை எங்கேயுமே கீழே வைக்கல, அப்படி சுமந்துட்டு ஏறிக்கிட்டேன். ஐயப்பனுடைய அருளால் நம்ம வந்துட்டு ஒரு ரெண்டரை மூணு மணி நேரத்தில் வந்துட்டு பொறுமையாக அங்கங்கே உட்காந்துக்கிட்டோம். பட் ஆனால் முடியை வந்துட்டு கீழே இறக்கி வைக்கல. ஓகே, இப்போ வந்துட்டு இன்னொன்று என்னென்னா நிறைய பேர் செப்பல்ஸ் சில பேர் போட்டு வராங்க, அது அவங்களுடைய பொறுத்து. பட் ஆனால் நம்ம செப்பல்ஸ் போடாமல் தான் வாங்கிட்டே வர்றோம். நிறைய குழந்தைகளும் வந்தாங்க, அதாவது சின்னவங்க, அவங்களும் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதே போல் வழியில் சின்ன சின்ன மிருகங்கள் பார்க்கலாம். இப்போ குரங்கு பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் தான் அந்த குரங்குகள்லாம் இருக்கும், மற்ற காடுகளில் இருக்கும். அதாவது சபரிமலை இந்த கருப்பு இந்த ஒரு இன குரங்குகள் அதுவும் பார்க்குறப்ப ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அதே போல் அந்த மர அணில் நான் வரப்ப பார்த்தேன். இந்த காட்டுறனால இதான் தாகமூர்த்தி தண்ணி, மூலிகை தண்ணி சொல்லுவாங்க. இது வந்துட்டு என்ன பண்ணும், ரத்தத்தை சுத்தம் பண்ண சொல்லுவாங்க. இன்னொன்று செரிமான பிரச்சனையை சரி பண்ணும், தாகத்தை வந்து தடுக்கும். தாகமுத்தி கொஞ்சம் குடிச்சாலும் தாகம் தீர்ந்துடும். கேரளாவில் இதான் மோஸ்ட் ஆஃப் ஆல் யூஸ் பண்ணுவாங்க, மூலிகை தண்ணின்னு சொல்லுவாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு உடல் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. இது வந்து நம்ம ஊர் சித்தாலையும் விற்கிது, இருபது ரூபா பாக்கெட்டு தாகமுத்தின்னு சொல்லுவாங்க, பச்சை கலர் பாக்கெட்டு. நீங்கள் வாங்கி கொதிச்சு ரெகுலராக கூட யூஸ் பண்ணலாம். செரிமான பிரச்சனை எந்த பிரச்சனையும் இருக்காது, ஆன்டி ஆக்சிடென்ட். ஓகே, இப்போ நம்ம வந்து நான் சொன்ன ரைட் சைடில் டோலி போகிற பாதை, அதில் போகாதீங்கன்னு கொஞ்சம் இப்படி தான் அவங்க போகிறதுக்கான ஒரு ஃப்ரீனஸ் கொடுத்துடணும். நமக்கும் டிஸ்டர்ப் இருக்காது, அவங்களும் டிஸ்டர்ப் இருக்காது. லெஃப்டில் காட்டுறோம்ல இந்த படியில் ஏற்றோம்ல, அதில் நீங்கள் பொறுமையாக அழகாக ஏறுங்க. நாங்கள் போனது ஆடி மாதம். ஒவ்வொரு தமிழ் மாதத்துல அஞ்சு நாள் திறப்பாங்க. ஆடி மாதம்னால கூட்டம் அதிகமாக இல்லை. ஓகே, இன்னொன்று நாங்கள் படி பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியே மலை ஏறி போயிட்டோம். அதனால என்னன்னா நாங்கள் ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் முன்னாடியே உட்கார வேண்டிய அவசியம் இல்லாமல் நம்ம வந்துட்டு சாமியை ஐயப்பனை பார்த்துட்டு அதுக்கப்புறமா மண்டபத்துக்கு போயிட்டோம். இப்போ லெமன் சோடா அங்கங்கே போகிற வழியில் இருக்கும். முப்பது ரூபா ஒரு லெமன் சோடா, ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம என்னன்னா இப்போ சபரிமலை முடிச்சுட்டு பழனி போகிற பழனி போகிற ப்ரொசீஜர் உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோ வந்து அடுத்த இதில் வீடியோவில் கனெக்ட் பண்ணுறேன். இப்போ சபரிமலை வந்துட்டு கம்ப்ளீட்டாக பார்ப்போம். இது வந்து அப்பச்சி மேடு சொல்லுவாங்க, உண்ட வழிபாடு சொல்லுவாங்க. இந்த உண்ட வழிபாடு என்ன அப்படின்னா, நமக்கு வந்துட்டு ரெண்டு உருண்டை கொடுப்பாங்க. ரைட்லையும் லெஃப்ட்லையும் மனசில் என்ன வேண்டிக்கிட்டு அதை தூக்கி போட்டாலும் நடக்கும் அப்படின்னு இந்த வழிபாடு வந்துட்டு சொல்லுவாங்க. சபரிமலை ஏறவே பார்த்துருப்பீங்க. ஓகே, நிறைய பேருக்கு மலை ஏறி இருப்பீங்க. சரி, புதுசாக மாலை போட்டு வேறு கன்னிசாமிகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த வீடியோ. ஒரு ட்ராவலாக பாருங்கள். நீங்களும் மலை ஏறுற போல் அந்த ஃபீல் வந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று, நம்ம வந்துட்டு எவ்வளோ பணம் வச்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க, அதாவது எல்லாருக்கும் வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னா ஒரு எட்டாயிரரூவா ஒன்பதாயிரரூவா வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் சாமி மட்டும் வாங்கிட்டு வெளில சாப்பிட்டு போகிறீங்க அப்படின்னா, நான் அதை வேன் சேர்த்து சொல்கிறேன். ஓகே, நான் சொல்கிறேங்க. இது சரம் குத்தி, நாங்கள் வந்து கன்னிசாமி வந்து இந்த சொன்ன சரம் அதை வந்து இங்கே தான் வந்துட்டு நம்ம ஏறுற இடத்துல குத்திக்கிட்டு சாமியை வந்து வணங்கி சுற்றிக்கிட்டு போகணும். அதே போல் அதாவது நீங்கள் நான் வேனில் வந்தாலும் மூவாயிரம் அப் அண்ட் டவுன், நீங்கள் ட்ரெயின் பஸ்ஸில் வந்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதில் கம்மியாகும். ஆனால் குரூப்பாக வந்தீங்கன்னா ஒரு சந்தோஷமாக ஒரு பயணங்கள் வந்து குருசாமியோட ஆலோசனை பண்ணுவோம். அதாவது மலை ஏறிட்டோம், பதினெட்டு படி இந்த இந்த அற்புதமான காட்சியை பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு அருமையான காட்சி. இதுக்காக நம்ம வந்துட்டு மாலை போட்டு ஐயப்பனை வணங்கிட்டு இவ்வளோ தூரம் வரோம். அந்த பதினெட்டு படியை காட்சி சாமியை வந்துட்டு நம்ம திருப்தியாக பார்த்தோம். பார்த்ததுக்கப்புறமா மண்டபத்தில் வந்துட்டு நாங்கள் வந்து அந்த மண்டபத்தில் நம்ம தூங்கணும் நைட்டு. இங்கே டீ கடை இருக்குது. இந்த டீ கடை இங்கே ஒன்று தான் இருக்கும். டீ போடுறப்ப என்னன்னா நீங்கள் சுகர் வந்துட்டு கொஞ்சம் லிமிட்டாக போட சொல்லுங்கள், கொஞ்சம் அதிகமாக போட்டுருவாங்க. ஸோ அவங்க ஸ்டைலில் அப்படி நம்ம கொஞ்சம் கம்மியாக குடிக்குமா. நீங்கள் கட்டஞ்சாய் மேக்ஸிமம் குடிச்சா உங்களுக்கு ஃப்ரீனஸாக இருக்கும். இது வந்து பால் டீங்கிறதுனால அவங்க ஸ்டைலுக்கு போடுவாங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே லைட்டாக சக்கரை கம்மியாக போட சொன்னால் கரெக்டாக சக்கரை போ கம்மியாக போட்டு நல்லாவே கொடுப்பாங்க. ஓகே, இங்கே நம்ம டீயை குடிச்சு வடை சாப்பிடலாம் பார்த்தோம். வடை ரொம்ப ஹார்டாக ரொம்ப இழுக்கவே முடியல, ரொம்ப ரஃப்பாக இருந்துச்சு வடை சமோசா. சரி, இருந்தாலும் பசிக்கு என்ன பண்ணுறது, லைட்டாக சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா அங்கே போய் கொஞ்சம் உட்காந்துருந்தோம். நைட்டு அன்னதானம் போடுவாங்க தெரியும். ஸோ சபரிமலை பொறுத்த வரைக்கும் அன்னதானத்துக்கு பிரச்சனையே இல்லை. ஸோ அன்னதானம் வந்துட்டு நம்ம அந்த மண்டபம் காட்டினால சாப்பிட்டு நம்ம அங்கே தான் வந்துட்டு படுக்க போகிறோம். ஓகே, இப்போ அன்னதானம் டோக்கன் கொடுத்துட்டாங்க. புட்டு கொடுத்தாங்க. புட்டு அந்த சாம்பார் சேர்க்கிறப்ப அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இன்னொன்று என்னென்னா சபரிமலை நம்ம என்ன அன்னதானம் வந்துட்டு எவ்வளோ அடி சாப்பிட்டோமோ அந்த வயிற்று எதுவுமே பண்ணாது, பிரச்சனையே பண்ணாது. அவ்வளோ சுகாதாரமான முறையில் வந்து செய்வாங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஓகே, அதேமாதிரி தாகமத்தி தண்ணியே கொடுத்தாங்க. அப்புறமா வழியில் பார்த்துக்கப்ப நல்ல ஒரு மழைங்க அதிகமாக பெய் பெய் பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஒரு தூறலாக இருந்துச்சு. அந்த காட்சியை பார்க்குறப்ப ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஒரு எட்டரை ஒம்பதரை மணி இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னன்னா நீங்கள் அந்த நெய் டோக்கன் கொடுப்பாங்க அபிஷேகத்துக்கு. அதை வந்து வாங்கிட்டு காலை அந்த நம்ம முடியில சுமந்துட்டு வரோம் நெய், அதை வந்து அபிஷேகம் பண்ணி நம்மகிட்ட எடுத்து கொடுப்பாங்க. அது வந்துட்டு விடிய காலையிலே அந்த டோக்கன் கொடுத்து அதுக்கப்புறமா நம்ம குருசாமியோட ஆலோசனை இப்படி போகணும். இப்போ நம்ம வந்துட்டு அந்த ரெண்டு தேங்காய் வச்சுருக்கோம்ல, அது நெய்யில் உள்ள தேங்காய். இப்போ வந்து என்னென்னா மஞ்சள் மாதா நம்ம வந்து வழிபடணும் காலையில். இந்த மஞ்சள் மாதா இந்த யார் அப்படின்னா ஐயப்பன் பிரம்மச்சாரி விரதம் இருக்காங்க, அது ஒரு கதை இருக்குது. கன்னிசாமி என்னைக்கு வராம வராமல் இருக்காங்களோ அன்னைக்கு தான் வந்துட்டு அப்படின்னு ஒரு ஐதீகம். அதனால என்ன வணங்க வரவங்க ஒன்னையும் வணங்க வருவாங்க அப்படின்னு ஐயப்பன் சாமி வந்துட்டு மஞ்சள் மாதாக்கு சொன்னதுனால அவங்களும் அங்கேயே வழிபடுவாங்க, வழிபடுறதுக்காக இருப்பாங்க. ஸோ மஞ்சள் மாதா பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் எடுத்து பூசி நம்ம வழிபடுற மாதிரி அற்புதமான அந்த ஒரு பிரார்த்தனையாக இருக்கும். அதே போல் அந்த தேங்காய் உருட்டுவாங்க. தேங்காய் உருட்டிக்கிட்டே பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி வருவாங்க. ஸோ தனித்தனி வீடியோ நான் போடுற மஞ்சள் மாதா, ஐயப்பன் ஸ்டோரி தனித்தனியாக நிறையா சுவாமிகளையும் வரலாறுலாம் இருக்குது. தனி செப்பரேட் வீடியோ போடுறேன். அது தேங்காய் உருட்டுறாங்க பார்த்தீங்களா, இதுதான் இதேமாரி உருட்டிக்கிட்டு போவாங்க. அதே போல் தான் ரெண்டு குருசாமி, ராமலிங்கம் சாமி, அதுக்கப்புறமா இன்னும் குருசாமி. இவங்க ரெண்டு பேரோட ஆலோசனை படி தான் வந்துட்டு அவ்வளோ உதவியாக இருந்துச்சு. அவ்வளோ உண்மையாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு கன்னிசாமியாக இருக்கும். அதுக்கப்புறமா அதி அதிகமாக வந்த பக்தர்கள் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அரவணைச்சு ரொம்ப அவங்க கைட்னஸ் சூப்பராக கொடுத்தாங்க. இப்போ நம்ம வந்துட்டு அபிஷேகம் பண்ண நெய்யெல்லாம் எடுத்து அந்த முடிப்பையில் வந்துட்டு கொடுத்தாங்க. என் பேர் கார்த்திங் போட்டு போறீங்களா, அது என்னுடைய முடிப்பை. இது நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்ம சுமந்து போகிறோம். நம்ம மூணு தேங்காய் கொடுப்பாங்க. ஒன்று எரிமலையில் தேங்காய் உடச்சிட்டோமா, இன்னொன்று அங்கே உடைச்சோம். அதாவது மலை ஏறுறதுக்கு முன்னாடி. இன்னொன்று ரிட்டர்ன் போகிறப்ப ஒரு தேங்காய் உடைக்கிற மாதிரி வருங்க. ஸோ வந்து வீடியோ காட்டுறேன். ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு திரும்ப காலையில் பதினெட்டு படியை கிட்டக்க போக முடியாது, அங்கேருந்து அந்த வழியாக போகிறப்ப நம்ம பார்க்கலாம். திரும்ப ஒரு வாட்டி அப்படியே நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம வந்துட்டு திருப்தியாக சாமி பார்த்துட்டு தூரமாக இருந்து பார்த்துட்டு வாங்கிட்டு வரோம். இந்த மலை படி ஏறோம்ல, ஒரு படியை தொட்டு வணங்கி ஏறிட்டு கொடிமரத்தை பார்த்து கும்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஐயப்பன் சாமியை பார்க்க போங்க. ஏறுற மாதிரி இருந்தால் ஐயப்பன் சாமி தரிசனம் ரொம்ப அருமையாக கிடைச்சி கிடைச்சிது. கூட்டமும் இல்லை, உடனே பார்த்துட்டோம், ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இப்போ நம்ம ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கோமா, அந்த மர அணில் சொல்லுவாங்க. இந்த மர அணில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்க்கலாம் நீங்கள். இன்னொன்று இப்போ நம்ம என்னென்னா மலைக்கு போனால் அதுக்கப்புறமா முடியை சுமந்துக்கிட்டு அந்த நெய் அபிஷேகத்தை வாங்கிட்டு திரும்ப நெய் அபிஷேகம் நம்ம வந்துட்டு அந்த டப்பாவில் எடுத்து இந்த முடி பையிலே போட்டு கொடுத்தாங்க. நம்ம சுமந்து திரும்ப கீழே இறங்கிட்டே இருப்போம். இப்போ இந்த மர அணில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுட்டியாக இருந்துச்சுங்க, அவ்வளோ விளாண்டுக்கிட்டே இருந்துச்சு அழகாக. நிறைய பேர் இதை பார்க்கணும் ஆசைப்படுவாங்க. நாங்கள் போகிறப்பே பார்த்தோம், அப்புறம் ரிட்டர்ன் வர்றப்ப தான் இதை பார்க்க முடிஞ்சுது. இது வந்துட்டு பெருசாக இருக்கும், அது வந்து காடு காட்டு பகுதியில் தான் அதிகமாக இருக்கும். அதே போல் சாப்பாடு பொறுத்த வரைக்கும் எவ்வளோ செலவாகுச்சுன்னா கொஞ்சம் ஒரு இடத்துல நூறுரூவா ஐம்பது ரூபா மாறி மாறி வரும். அன்னதானம் போடுவாங்க, அதை நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பார்க்கணும். இந்த கோயில் உள்ள வந்துமே அன்னதானம் பிரச்சனை இல்லைங்க, ஆனால் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ட்ராவலில் சொல்கிறேன். ஓகே, நான் பிஸ்கட் கொடுத்தேன், அழகாக வாங்கிக்கிட்டு ஆசையாக வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தார் தலைவர். ஓகேங்க, இப்போ நம்ம வந்துட்டு இங்கே ஒரு ஃபேமஸாக டீ கடை சொன்னாங்க, அப்படியே அதை நோக்கி போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்துட்டு இப்போ நான் சொன்னல அந்த டோலி தூக்கிட்டு போகிற பாதை, அந்த வழியில தான் இப்போ நம்ம ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். இன்னொரு வழியை வந்துட்டு பிளாக் பண்ணுற அப்படி சொன்னாங்க. அதனால இப்போ ஏறுறவங்க ஏறவங்க இப்படி தான் ஏறுறாங்க. அதனால டோலி நிறைய இடத்துல வந்துட்டு நாங்கள் டோலி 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 சொல்லிக்கிட்டு அவங்களும் ஒதுங்கிக்கிட்டு இடத்த கொடுத்துட்டு அப்படி போனோம். இந்த இடத்துல டீ நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா இங்கே பால் தயிர் அதுவும் சொன்னாங்க நல்லா இருக்கும் அப்படின்னு. இந்த டீ அதுக்கப்புறமா அந்த பழம்பொரி பஜ்ஜி சாப்பிட்டு ஒரு வடையை சாப்பிட்டு போனோம். இங்கே வடை நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா நம்ம வெளியே மாதிரி இறங்கி வந்தாச்சு. இறங்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சுங்க. இப்போ இங்கேருந்து நம்ம வந்துட்டு பம்பாலேருந்து திரும்ப நிலக்கலுக்கு பஸ்ஸில் போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம எங்களுடைய பஸ் எடுத்து திரும்ப சீர்காழி போயிட்டோங்க. ஸோ இதுதான். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம முடிக்கிறதுலேருந்து இது வரைக்கும் சொல்லியிருக்கோம். அந்த நாற்பத்தி எட்டு நாள் உண்மையாக விரதம் இருந்து அவ்வளோ அற்புதமாக அந்த ஐயப்பன் நம்ம கா பக்கத்துக்காக தவம் இருந்து போகணும். கார்த்திகை மாதம் அடுத்த வீடியோ பார்ப்போம். அடுத்து பழனி வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பழனி வீடியோ அடுத்த ரெண்டு ரெண்டு மூணு நாள் வந்துடுங்க. ஓகே, நன்றி மக்களே. ஏதாச்சும் உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சபரிமலை சுவாமி தரிசனம் அற்புதமாக கிடைச்சது. சுவாமி சரணம் ஐயப்பா.